வணக்கம் மக்களே, welcome to M D garden and kitchen vlogs. இன்றைக்கி நம்ம இந்த தைப்பட்டம் முடிகிறதுக்குள்ளே கட்டிங்ஸ் போடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கட்டிங்ஸ்லாம் சாமந்தி கட்டிங்ஸ் எடுத்து போட்டாச்சு. இது மண்கலவை பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்து மண் ஒரு பங்கு, கொக்கோபீட் ஒரு பங்கு, அரை பங்கு வந்து தொழு உரம், இது எல்லாத்தையும் கலந்து நல்லா பேக் பண்ணிவிட்டு இந்த ஹோல்ஸ்லாம் பேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி ஆலோவேரா ஜெல்லில் டிப் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இதில் சொருகி வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து வேர் பிடிக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக. நான் ஏற்கனவே வச்சது வந்து இப்போ அறுவடைக்கு நல்லா தயாராகி பூத்துட்ருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நமக்கு பூ வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா இது மாதிரி கட்டிங்ஸ் இந்த சீசனில் விட்டால் அதுக்கப்புறம் சீசன் நம்மளுக்கு வெயிலில் வச்சா வராது அந்த அளவுக்கு. இந்த ஜான்வரி ஃபிப்ரவரிக்குள்ளே முடிச்சிடணும் நம்ம. பனி கொஞ்சம் அந்த வெயில் கொஞ்சம் கம்மியாக நம்ம இதுக்குள்ளே வச்சு வேர் பிடிக்க வச்சிடணும் நம்ம. அதனால் நம்ம என்ன பண்ணோம், கட்டிங்ஸ்லாம் வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா தண்ணி விட்டு ஒரு நிழல் பாங்கான இடத்துல ஓரமாக வெயில் படாமல் நிழல்ல இருக்கிற மாதிரி வச்சிட்டோம்னா ஈரப்பதம் மட்டும் செக் பண்ணிவிட்டு நம்ம அப்பப்போ தண்ணி விட்டுக்க வேண்டியது தான். லைட்டாக தெளித்து தெளித்து விடணும் வேர் பிடிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வேறு பாட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.